எடுத்துக்கிடுவோம். ஆதியாகம புஸ்தகம் 49 அதனுடைய 25. எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாயிருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கற்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். அதனுடைய முதல் பகுதியை மட்டும் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாய் இருப்பார். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு துணையாய் இருப்பார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நமக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய வேலையில், நம்முடைய தொழிலில் கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். இதை யார் சொல்கிறா அப்படின்னு சொன்னால், யாக்கோபு அப்படின்ற ஒரு தேவ மனுஷன் அவனுடைய வாழ்நாளின் கடைசியில் சொல்லுகிறான். கவனிங்க, யாராயிலும் மரிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுகிற வார்த்தை முக்கியமான வார்த்தை. யாராயிலும் சாகும்போது ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை கவனமாக கேட்பாங்க. என்ன அப்படிதானே நம்ம ஊர்லலாம் அப்படிதானே. இங்கே இஸ்ரவேலர்கள் மத்தியிலும் அப்படி தான். இங்கே வசனத்தை பாருங்கள், 1வது வசனத்தில் எழுதியிருக்கிறது, யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாளில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். யாக்கோபின் குமாரரே கூடி வந்து கேளுங்கள், உங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலுக்கு செவி கொடுங்கள். யாக்கோபு சாக போகிறான். 140 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்ச நாளில் அவன் மரிக்க போகிறான். மரிப்பதற்கு முன்னாடி 12 பிள்ளைகளையும் கூப்பிட்டு அவங்க தலையில் கை வச்சு ஆசீர்வதிக்கிறான். ரூபனில் தொடங்கி கடைசி பிள்ளை பென்யமீன் வரைக்கும் ஒவ்வொருத்தனையாக ஆசீர்வதிச்சுட்டு வரும்போது இந்த யோசேப்பை வித்தியாசமாக ஆசீர்வதிக்கிறார். யோசேப்பை ஆசீர்வதிக்கிறதுக்கு மட்டும் பெரிய பட்டியல் போடுகிறார். எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரு மாதிரி கொடுத்துட்டு யோசேப்புன்ற பிள்ளையை மட்டும் இங்கே தகப்பன் வித்தியாசமாய் ஆசீர்வதிக்கிறார். என்ன ஆசீர்வதிக்கிறார்? உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாய் இருப்பார். ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை யாக்கோபு மூலமாக இந்த யோசேப்புக்கு சொல்லணும் தெரியுமா? யோசேப்புக்கு யாருமே துணை இல்லை, யாருமே துணையாய் இல்லை, எந்த சகோதரர்களும் உதவி செய்யவில்லை, தாயும் உதவி செய்யலை, தகப்பனும் உதவி செய்யலை, சகோதரனும் உதவி செய்யலை. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே தேவன் அவனுக்கு துணையாக இருப்பார். இன்னைக்கு காலையில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களுக்கு யாரும் துணையாக இல்லைனாலும் கவலைப்படாத, சர்வ வல்லமை உள்ளவர் துணையாக இருப்பார். ஆமென். உங்கள் சகோதரன் உங்களுக்கு துணை செய்யாமல் இருக்கலாம், உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு துணையாக உதவி செய்யாமல் இருக்கலாம், ஆனால் கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். வேதம் சொல்லுது, அவரை தேடி வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவது இல்லை, வெறுமையாய் அனுப்புவது இல்லை. என்னிடத்தில் வருகிறவனை சீ போ, என்கிட்ட ஏன் வார அப்படின்னு சொல்ல மாட்டார்.
இயேசுவை தேடி வருகிற எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு காலையில் இந்த புதிய மாதத்தில் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. துணை செய்கிற தேவன் யார்? அங்கே 25ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது, மூன்று வார்த்தைகளை எழுதியிருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவராம்? முதலாவது அவர் துணை செய்கிறவர், இரண்டாவது அவர் சர்வ வல்லவர், மூணாவது ஆசீர்வதிக்கிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவர் உனக்கு துணை செய்வார். என்னென்ன காரியத்தில் துணை செய்வார்? மூணு நிலைகளில் துணை செய்வார். நான் அதைத்தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். சர்வ வல்லவர் செய்யும் துணை. சர்வ வல்லவர் உங்களுக்கு துணை செய்கிறார், அல்லது துணை செய்யும் சர்வ வல்லவர் அப்படின்னு இன்னைக்கு நான் பேச போகிறேன். முதல் வசனத்தை வாசிங்க, 22வது வசனத்தை வாசிங்க. முதல் துணை ஆண்டவர் எதில் துணை செய்கிறார் தெரியுமா? 22 எழுதியிருக்கு, யோசேப்பு கனிதரும் செடி,
யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையிலுள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். துணை, ஆண்டவர் செய்கிற முதல் துணை ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தை காட். ஆண்டவர் உன்னுடைய ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார், ஹெல்ப் பண்ணுவார். எதில் உதவி செய்வாரா? படரும். எது படரும்? உன் கொடிகள் படரும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கொடிகள் என்றைக்குமே பலவீனம் உள்ளது. ஏன்னா திராட்சை செடியின் கொடிகளை பாருங்கள், அது ரொம்ப பலவீனம் உள்ளது. ஈஸியாக உடச்சிடலாம், ஈஸியாக அதை சுட்டரிச்சிடலாம். ஆனால் அந்த கொடிகள் படரும். Unstoppable progress by the Lord Almighty. சர்வ வல்லவராலே நிறுத்த முடியாத ஒரு வளர்ச்சியிலே கர்த்தர் உதவி செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எதில் உதவி செய்கிறாராம்? உங்கள் வளர்ச்சியில ஆண்டவர் உதவி செய்கிறார். உங்கள் கொடிகள் வளரும், உங்கள் பிள்ளைகள் வளருவார்கள், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் இங்கே யாக்கோபு மூலமாக யோசேப்பை பார்த்து சொல்கிறார், யோசேப்பே உன் கொடிகள் வளரும். உன்னை நிறையா பேர் தடுக்க நினச்சாங்க, ஆனால் உன் கொடி வளர்ந்தது, இனிமேலும் வளரும். அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கொடிகள் பலவீனம் உள்ளது. அது எது மேலே வளருமா? அந்த வசனம் சொல்லுது, அதன் கொடிகள் எங்கே வளருமா? சுவரின் மேலே, கடினமான சுவரின் மேலே, கடினமான பாறையின் மேலே. ஏன்னா எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் தடையாக வந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை கடினமான சூழ்நிலை இருக்கட்டும், இந்த கொடி சுவர் மேலே படருதான், படரி வளர்ந்து கொண்டே இருக்கும். கடினங்கள் நம் வாழ்க்கையில் நம்முடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறதற்கு ஒருவேளை சூழ்நிலை கடினமாக இருந்தால் கவலைப்படாதீங்க. வசனம் சொல்லுது, ஒரு வசனத்தை வாசிங்க. யாத்ராகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலர்களுக்கு முன்பாக ஒரு கடினமான சூழ்நிலை, சுவர் போல சூழ்நிலை, ஆனால் கர்த்தர் அவர்களை வளர்த்தார். வசனம் சொல் வாசிப்போம்.
ஆனாலும் அவர்களை எவ்வளவு
ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பலுகி பெருகினார்கள்.
அவ்வளவாய் அவர்கள் பலுகி
கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக கடினமான ஒரு சுவர் இருந்துச்சுங்க. என்ன சுவர் தெரியுமா? Government order. என்ன கவர்மெண்ட் ஆர்டர்? யாருக்காகிலும் ஆம்பளை பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளையை எங்கே போட்டுறணும்? நைல் நதியில் போட்டுறணும். அப்படியே குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு ஜீவோ வந்திருக்கு. என்ன ஜீவோ? என்ன ஜீவோ தெரியுமா? மருத்துவச்சிகளுக்கு ஜீவோ வந்திருக்கு. நீங்கள் குழந்தை பெற்று எடுக்கும்போது யாராயிலும் குழந்தை பெற்று எடுத்தாங்கன்னா ஆம்பளை பிள்ளையாக இருந்துச்சுன்னா கொன்றுணும், பொன் பிள்ளையாக இருந்துச்சுன்னா என்ன செய்யுங்க? உயிரோட வச்சிருங்க. இப்படிப்பட்ட ஜீவோ, கடினமான சூழ்நிலை. அதுக்கப்புறம் வசனம் சொல்லுது, ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் வேதனைப்பட்டார்கள். ஆளோட்டிகள்னா அடி கொடுத்து வேலை வாங்குறவன், சூப்பர்வைசர்ஸ், அவங்கள கடினமாக நெருக்கினார்கள். இப்படிப்பட்ட சுவர் போல சூழ்நிலை இருந்தாலும் வசனம் சொல்லுது, 1:12 நாம் வாசித்தோம், எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் என்ன செய்தார்கள்? பலுகி பெருகினார்கள். நம்முடைய வளர்ச்சியை எந்த கடினமான சூழ்நிலையும் தடுக்க முடியாது. காரணம் என்ன? ஏன் இவங்க வளர்ந்தாங்க, ஏன் இவர்கள் பெருகினார்கள் தெரியுமா? கவனிங்க, நான் சொல்கிறேன். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். யாருக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்? ஆபிரகாமுக்கு. நீங்கள் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலை கடினமாக இருக்கலாம், கவலைப்படாதீங்க. ஆனால் வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள். உங்கள் கொடிகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கு காரணம் நீங்கள் அல்ல, உங்கள் பலம் அல்ல, உங்கள் ஞானம் அல்ல, உங்கள் முற்பிதாவுக்கு ஆண்டவர் பண்ணின வாக்குத்தத்தம். ஆபிரகாமுக்கு தேவன் பண்ணின வாக்குத்தத்தம். ஆண்டவர் என்ன சொன்னார் ஆபிரகாம்கிட்ட? ஆபிரகாம் என்ன செஞ்சார் தெரியுமா? வயசான காலத்தில் அவர் வயிற்றை பார்த்தார். என்ன? சாராளுடைய வயிற்றை பார்த்தார். வசனம் சொல்லுது, ஆபிரகாமே நீ வீட்டுக்குள்ளே இருக்காத, வெளியே வா, வானத்தை பாரு, வானத்தை அண்ணாந்து பாரு, எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு பாரு, இத்தனை அளவாய் நான் உனக்கு பிள்ளைகளை தருவேன்னு சொன்னார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருக்கிறது, சூழ்நிலைகள் கடினமாக இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் வளர்ந்தார்கள். ஆமென் சொல்லுங்களேன். சுவரு அப்படியே தான் இருக்கும், கொடி என்ன செய்து கொண்டே இருக்கும்? வளர்ந்து கொண்டே இருக்கும், படர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பலவீனமாக இருக்கலாம், கவலைப்படாதீங்க. பலவீனமாக இருக்கிற நம்மை கர்த்தர் வளர பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ரெண்டாவது, நான் இன்னொரு உதாரணம் சொல்லுகிறேன், உங்களுக்கு புரியும், வாசிங்களேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம். இங்கே சீஷர்களுக்கு ஒரு பிரச்சனை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் சீஷர்களுக்கு சுவர் போல ஒரு பிரச்சனை.
இது அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு
இது அதிகமாய் ஜனங்களுக்குள்ளே பரம்பாதபடிக்கு
இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு.
கவனிங்க, கவனிங்க, சீஷர்கள் பிரசங்கம் பண்ணுகிறாங்க. கவனிங்களேன், சீஷர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் அப்படின்னு பிரசங்கம் பண்ணும்போது அற்புதம் நடக்கிறது, கண்கள் திறக்கப்படுகிறது, முடவர்கள் நடக்கிறாங்க. இது அப்படியே ஊருக்குள்ளே ஃபுல்லாக பரவுது, பரவிக்கொண்டே இருக்கிறது. இவர்கள் யாரு? சீஷர்கள், எளிமையானவர்கள், யாரும் இல்லாதவர்கள், படிப்பறிவில்லாதவர்கள், பேதைகள், ஒரு கொடி போல பலவீனமாக இருக்கிறவர்கள். ஆனால் இவர்கள் பரவிக்கொண்டே இருக்கிறார்கள். சத்துரு பார்த்தான், இது ஜனங்களுக்குள்ளே பரம்பக்கூடாது. அதான வசனம் சொல்லுது, இது ஜனங்களுக்குள்ளே என்ன செய்யக்கூடாது? அதிகமாய் பரம்பாதபடிக்கு பயமுறுத்த வேண்டும். அடுத்த வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டளையிட வேண்டும். கட்டளையினாலும் பயமுறுத்தலினாலும் நம்முடைய வளர்ச்சியை தடுக்க சத்துரு நினைக்கும் போது கர்த்தர் ஜனங்களை வளர்த்து கொண்டே வருவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5:14 பாருங்க, சீஷர்களின் தொகை பெருகினது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6:1 எழுதப்பட்டிருக்கிறது, சீஷர்களின் தொகை பெருகினார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6:7 எழுதியிருக்கு. அந்த வசனத்தை வாசிங்க, 6:7 பாருங்க.
வேதவசனம் விருத்தி அடைந்தது.
வேத வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகினது.
சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகினது.
கவனிங்களேன், எந்த எருசலேமில் கட்டளை போட்டாங்களோ, பயமுறுத்தினாங்களோ, பரவக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அந்த எருசலேமிலே பரவினது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். சீஷர்களின் தொகை வளர்ந்தது. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? சீஷர்களே நீங்கள் அல்ல, உங்களுக்கு பின்னாடி ஒரு அன்ஸ்டாப்பபிள் ஃபோர்ஸ் இருக்குது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவி. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். பரிசுத்த ஆவி எங்கே இருக்கோ அங்கே வளர்ச்சி இருக்கும். பரிசுத்த ஆவி இருக்கிற இடத்துல வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் இருந்தாருன்னா நீங்கள் வளருவீங்க, ஆண்டவருக்குள்ளே வளருவீங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளருவீங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் நீங்கள் வளர்ந்துருக்கிறீங்களா? வளரலைன்னா பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். பரிசுத்த ஆவியானவர் இவர்களை வளர பண்ணுகிறார். சீஷர்கள் ரொம்ப எளிமையானவர்கள். ஆனால் இந்த யோசேப்புக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீ வளருவாய், சுவரிலே படருவாய். நீ எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் படர ஆண்டவர் உதவி செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் துணை செய்கிறார். எதில் துணை செய்கிறார்? வளர்ச்சியிலே துணை செய்கிறார். உங்களுக்குரிய வளர்ச்சியிலே, உங்கள் பிள்ளைகளுக்குரிய வளர்ச்சியிலே தேவன் துணை செய்கிறார். உங்கள் பிஸ்னஸுடைய வளர்ச்சியிலே ஆண்டவர் துணை செய்கிறார். இதுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் தான், ஆண்டவருடைய வல்லமை தான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ரெண்டாவது ஆண்டவர் என்ன துணை செய்கிறாரா? 24வது வசனத்தை பாருங்க. ஆதியாகம புஸ்தகம் 49:24. யோசேப்புக்கு எப்படி துணை செய்தார்? ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாயிருந்தது.
அவன் புயங்கள் யாவையும்
இப்போ 23 வாசி, இப்போ 23 வாசிங்களேன்.
வில்வீரர் அவனை மனமடிவாக்கி
வில் வீரர் அவனை மனமடிவாக்கி,
அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள்.
அவன் மேல் எய்து அவனை பகைத்தார். கவனிங்க, யோசேப்பை பற்றி வசனம் சொல்லுகிறது. யோசேப்பை வில்வீரர் என்ன செய்தார்களா? மனமடிவாக்கி, ரெண்டாவது அவன் மேல் எய்து, மூணாவது பகைத்தார்கள். யாரெல்லாம் அவனை பகைச்சா? சகோதரர்கள் அவனை பகைச்சாங்க. கவனிங்க, மொத காரியம் அவனுடைய சகோதரர் கூட பிறந்த ஓன் பிளட் என்ன செய்து தெரியுமா? அவனை முதல்ல மனம் அடிவாக்கினான். உங்களை எல்லாரும் உங்களை அழிக்கிறதுக்கு முன்னாடி செய்கிற காரியம் என்ன தெரியுமா? உங்களை சாகடிக்கணும்னா ஒரே வார்த்தை செய்யலாம். என்ன செய்யலாம் தெரியுமா? உங்களை மனம் மடிவாக்கலாம், டிஸ்கரேஜ் பண்ணலாம். டிஸ்கரேஜ்மெண்ட்டுக்கு மத்தியில் 24வது வசனம் சொல்லுது, அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அவனை எப்படியெல்லாம் டிஸ்கரேஜ் பண்ணாங்க தெரியுமா? அவன் தூரத்தில் வருகிறான், இவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வருகிறான், 10 சகோதரர்களுக்கு சாப்பாடு கொண்டு வருகிறான். 37:18 எழுதியிருக்கு ஆதியாகம புஸ்தகம் 37:18 அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொன்று போடுவோம் இவனை. எப்படி மனவடிவாக்குறாங்க? அவன் தூரமாக வரும்போதே சொல்கிறாங்க, சொப்பனக்காரன் வருகிறான், அவனை கொன்று இந்த குழிகளில் ஒன்றில் போடுவோம், அவனுடைய சொப்பனம் எப்படி நிறைவேறும் என்று பார்ப்போம். கொன்று போடுவோம்னு சொன்னாங்க. அடுத்து என்ன சொன்னாங்க தெரியுமா? விற்று போடுவோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் குழியிலே போடுவோம் என்று சொன்னார்கள். கடைசியாக லாபம் பார்த்தார்கள். என்ன கவனிங்க, ஒன்றை வச்சு இன்னொருத்தன் என்ன செய்தான்? லாபம் பார்த்தான். யோசேப்பே, உனக்கு நான் ஏன் தெரியுமா துணை செய்ய போகிறேன்? உன்னை வைத்து பிறர் லாபம் பார்த்தார்கள், உன்னை குழியிலே தூக்கி போட்டார்கள், உன்னை கொன்று போடுவோம் என்று பேசினார்கள். கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்கள், 10 பேர் அவன் குழியில் கிடக்கும்போது சொல்லியிருப்பாங்க, டே நாங்கள் உன்னைய கொல்லலான்னு தான் பிளான் பண்ணோம், என்ன அண்ணன் ரூபன் சொன்னதுனால விட்டு வச்சுருக்கிறோம், உன் ட்ரெஸ்ஸை கழட்டி கொடு, ஆடை வெட்டுங்க, அதனுடைய ரத்தத்தை அதன் மேலே தெளிங்க, அப்பாவுக்கு இதை அனுப்புவோம், அப்பா அவனை துஷ்ட மிருகம் பட்சித்து போட்டதுன்னு சொல்லுவோம். அன்னையாரம் யோசேப்புடைய மனது எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவனுடைய மனதை மடிவாக்கினார்கள். அவர்கள் கையில் ஒரு பேனா இருந்துச்சு. நான் இப்போ ஒன்று சொல்கிறேன் கவனிங்க. அவங்க கையில் ஒரு பேனா வச்சு யோசேப்புடைய ஸ்டோரியை எழுத நினச்சாங்க. என்ன ஸ்டோரி எழுத நினச்சாங்க? யோசேப்புக்கு எண்டு, அவ்வளோதான், செத்து போயிட்டான் அப்படின்னு எழுத நினச்சாங்க. ஆனால் யோசேப்பே உன் ஸ்டோரியை எழுதுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை.
ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உன்னுடைய வாழ்க்கையை எழுதுவதற்கு நான் இப்படி தான் கேட்டேன் ஸ்தாபனத்திலேருந்து வெளியே வந்தபோது, who has given the pen to you to write my story? என்னுடைய வாழ்க்கையின் கதையை எழுதுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? உங்கள் வாழ்க்கையோடைய பெண்ணை சில பேர், உங்கள் வாழ்க்கையோடைய கதையை சில பேர் எழுதுகிறாங்கல்ல, சகோதரர்கள் எழுதுவாங்க, மனம் மடிவாக்கினார். அடுத்து வியாபார கூட்டம் எழுதினது அவனுக்கு, இவனை கொண்டு போய் போர்த்திபார் வீட்டில் விற்று போட்டுருச்சு. அங்கே நீ அங்கே போய் இருடா, நீ அடிமையாயிரு, வாழ்க்கையை எழுதுகிறாங்க. அடுத்து போர்த்திபாரின் மனைவி எழுதுகிறா. என்ன எழுதுகிறா தெரியுமா? இவன் என்னோடு கூட சரசம் பண்ண வந்தான், இவன் ஒரு விபச்சாரக்காரன், பொய்யா எழுதுகிறாள். ஒரு கூட்டம் பொய்யா எழுது, ஒரு கூட்டம் லாபம் பார்க்கறதுக்கு எழுதுகிறது. அடுத்து பானபாத்திரக்காரனை பற்றி வசனம் சொல்லுகிறது, அவன் சிறைச்சாலையிலே இருக்கும்போது இவனிடத்தில் உதவியை பெற்றவன், ஆனால் மறந்து விட்டான், மறந்துட்டான். சில பேர் மறந்துடுவான். ஆனால் வசனம் சொல்லுது, மனமடிவாக்கினார்கள், அவன் மேல் அம்பை எய்தார்கள், அவனை என்ன செய்தார்கள்? பகைத்தார்கள். அந்த வசனம் அப்படி தானே போட்டிருக்கு. 23 49 23 கடைசி பகுதி சொல்லுகிறது, அவனை என்ன செய்தார்கள்? பகைத்தார்கள். அவன் இருக்கக்கூடாதுன்னு நினைத்தார்கள். ஆண்டவர் ரெண்டாவது அவனுக்கு எங்கே உதவி செய்கிறார் தெரியுமா? அவனுடைய டெஸ்டினியில் உதவி செய்கிறார். அவனுடைய வில் உறுதியாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்தார். 24 பாருங்களேன். ஆனாலும் அவனுடைய வில் எப்படி இருந்ததா? உறுதியாக இருந்தது. ஆண்டவர் உங்கள் வில்லை உறுதியாக வைப்பார். வில்லுனா என்ன தெரியுமா? எதை குறிக்குது தெரியுமா? இந்த வில்லிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு அம்பும் குறிவைக்கப்பட்ட இடத்தை கரெக்டாக போய் சென்றடையும். உங்களுடைய முடிவுக்கு நேராய் கர்த்தர் உங்களை சரியாய் வழி நடத்துவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை பேர் பகைக்கட்டும், எத்தனை பேர் மனமடி வாக்கட்டும், உங்களை வச்சு லாபம் பார்க்கட்டும், ஆனால் கர்த்தர் உங்களை உங்கள் முடிவில் சரியாய் கொண்டு போய் நிறுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஒரு வசனத்தை வாசிங்க. ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அந்த வசனத்தை நானே சொல்லிடுறேன். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். எப்போ தெரியுமா உங்கள் வில்லு உறுதியாக இருக்கும்? நீங்கள் ஜெபத்தில் உறுதியாய் தரிக்கும் போது. கவனிங்க, உங்களை தூக்கி யாராயிலும் குழியில் போட்டால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சு. சாப்பாடு கொண்டு வந்தேங்க, இவங்களே என்னை கொலை பண்ண பார்த்துட்டாங்களே, இனிமே என்ன இருக்குது பாஸ்டர், நான் இவங்களுக்கு ஆகாரம் கொடுக்க தான் வந்தேன், ஆனால் அவங்க என்னைய வச்சு லாபம் பார்த்துட்டாங்களே, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருப்போம். ஆனால் இந்த யோசேப்போ உறுதியாக இருந்தான். விசுவாசத்தில் உறுதியாக இருந்ததுனால அவனுடைய வில்லு உறுதியாக இருந்தது. நான் இப்படி சொல்கிறேன், விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா உங்கள் வில்லும் உறுதியாக இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் வாழ்க்கையுடைய பெண்ணு, உங்கள் வாழ்க்கையுடைய கதையை யார் தெரியுமா எழுதுறா? உங்கள் அண்ணன் எழுதலை, உங்கள் தம்பி எழுதலை, உங்கள் போர்த்திபார் எழுதலை, உங்கள் மாஸ்டர் எழுதலை, உங்கள் பாஸ்டரும் எழுதலை, கடவுள் எழுதுறார்.
ஆமென் சொல்லுங்களேன். அது அவர் கையில் பெண் இருக்கு, அவர் தான் எழுதி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசமாய் நம்ப வேண்டும். யாபேஸ் என்கிற ஒருவன் இருந்தான். அவனை பற்றி அவன் தாய் சொல்லுகிறாள், இவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாக்கோபுன்னு பேர் வைக்கிறாங்க. எந்த பிள்ளைக்காச்சும் சாரி யாபேஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க. எந்த பிள்ளைக்காச்சும் துக்கம்னு பேர் வைப்பாங்களா? நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே வந்துருச்சுடா துக்கம் அப்படின்னு யாராச்சும் சொன்னால் எப்படி இருக்கும்? நம்மளுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். யாபேஸோடைய பேரே துக்கம், கவலை, வேதனை தருகிற மகன். ஆனால் அவன் ஜெபத்திலே உறுதியாயிருந்தான். வசனம் சொல்லுகிறது, அவன் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது, உங்கள் கை என்னோடு கூட இருக்கணும்னு வேண்டிக் கொண்டான். வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு தன் சகோதரரை பார்க்கிலும் எப்படி இருந்தானா? கனம் பெற்றவனாக இருந்தான். காரணம் என்னன்னா அவன் உறுதியாக இருந்தான். என் வாழ்க்கையுடைய ஸ்டோரியை எழுத எங்கள் அம்மாவுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு யாபேஸ் நினச்சான். நீங்களும் அப்படி நினைக்கணும். உங்கள் வாழ்க்கையுடைய ஸ்டோரியை எழுதுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாதுங்க. யாருக்கு தான் அதிகாரம் இருக்குது? சர்வ வல்லமை உள்ளவருக்கு தான் அதிகாரம் இருக்குது. அவர் கையில் ஒரு பேனா இருக்குது, அதை வச்சு எழுதுறார். நீ இப்படி தான் இருப்ப, உனக்கு ஒரு டெஸ்டினி இருக்கிறது. ஆண்டவர் அதிலே உதவி செய்கிறார். முதல்ல உங்களுடைய வளர்ச்சியிலே உதவி செய்கிறார், ரெண்டாவது உங்களுடைய முடிவிலே உதவி செய்கிறார். நீங்கள் எங்கே போய் இருக்கணும்னு ஆண்டவருக்கு தெரியும். யோசேப்பை பற்றி ஆண்டவர் நினச்சி வச்சிருந்தார். இவனை ஒரு பிரதம மந்திரியாக மாற்றணும்னு நினச்சாரு, பிரதம மந்திரியாக மாற்றினார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அது வரைக்கும் ஆண்டவர் உறுதியாக இருந்தார், இவனும் உறுதியாக இருந்தான். மூன்றாவது ஆண்டவர் எதிலே அவனுக்கு உதவி செய்தாராம்? அந்த வசனத்தை வாசிங்க, 24 பாருங்கள்.
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன.
பலத்தன.
இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான்.
கவனிங்க, இவன் யாரு? இப்போ யோசேப்பு ஒரு அடிமை. கவனிங்களேன், யோசேப்பு யாரு? ஒரு அடிமை. எகிப்து தேசத்தில் அடிமை. அடிமைப்பட்டவனுடைய புயங்களை பற்றி வசனம் சொல்லுகிறது. இந்த புயம் பலத்தது, இது ஸ்ட்ராங்காக மாறுச்சு. காரணம் என்ன தெரியுமா? அந்த புயத்துக்கு பின்னாடி ஒரு கண்ணுக்கு தெரியாத கரம் இருந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அந்த வசனத்தில் என்ன போட்டிருக்கு? யாக்கோபின் வல்லவரின் கரங்களால் அவன் புயங்கள் பலத்தன. நம்முடைய வாழ்க்கை பலப்படும். எதனால தெரியுமா? கண்ணுக்கு தெரிந்த பணத்தினால் அல்ல, கண்ணுக்கு தெரியாத கர்த்தருடைய கரத்தினால். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கண்ணுக்கு தெரியாத கர்த்தருடைய கரம் நமக்கு உதவி செய்யும். நீங்கள் தாவீதை கேட்டால் தாவீது சொல்லுவான், ஐஸ்வர்யமும் கனமும் உம்முடைய கரத்தில் இருக்கிறது, எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்தவும் கனப்படுத்தவும் உம்மாலே ஆகும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இவன் அடிமை. இந்த அடிமையின் புயத்தை பலப்படுத்தினது கண்ணுக்கு தெரியாத வல்லமை உள்ள கரம். இவன் எப்படியெல்லாம் இவனை பலப்படுத்திச்சு தெரியுமா? போர்த்திபார் வீட்டில் வேலை செய்கிறான், அவன் தொட்ட காரியமெல்லாம் விளங்குது. நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் விளங்குதா? கண்ணுக்கு தெரியாமல் ஆண்டவர் இருக்கிறாருன்னு அர்த்தம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். தொட்ட காரியம் விளங்கலையா, ஆண்டவரை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
கல்யாணம் முடிச்சு வச்சா அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கணும், அவங்க குடும்பம் செழிக்கணும். நேற்றுக்கு ஒரு பையன் எனக்கு ஃபோன் பண்ணி நவம்பர் மாதம் அவனுக்கு திருமணம் நடத்தி வச்சோம். நேற்று முதல் கல்யாணம் வாழ்க்கையில் அவனுக்கு நடத்தி வச்சோம். நேற்று ஃபோன் பண்ணி, அண்ணன் என் ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படி சொல்லி சந்தோஷப்பட்டான். கவனிங்களேன், நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கைகளின் மூலமாய் செய்கிற காரியத்தை வாய்க்க பண்ணணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். அப்படி வாய்க்க பண்ணுறாரா, சர்வ வல்லவர் கூட இருக்கிறார்னு அர்த்தம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அந்த கரம் என்ன செய்ததாம்? இவனை அடிமையை மேய்ப்பனாய் மாற்றினதாம். அடிமையை இஸ்ரவேலுக்கு எப்படி மாற்றினதாம்? கண்மலையாய் மாற்றினதாம். கண்ணுக்கு தெரியாத இயேசு என்னங்க செய்கிறாரு உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வருகிறார், மறுரூபமாக்குகிறார், வாழ்க்கையை மறுரூபமாக்குகிறார். உன் மூலமாய் அநேக குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்றது ஆண்டவர் திட்டம். ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்களை ஏன் ஆண்டவர் தெரிந்து கொண்டார்? உங்களுக்கு ஏன் பிஸ்னஸ் கொடுத்துருக்கிறார்? உங்களுக்கு ஏன் வாழ்க்கையை கொடுத்துருக்கிறார்? வேலையை கொடுத்துருக்கிறார் என்றால், நீங்கள் அநேகருக்கு மேய்ப்பனாய் மாற வேண்டும். மேய்ப்பனுடைய வேலை என்ன? கேர் பண்ணுறது, கவனிக்கிறது. என்ன, நான் மட்டும் கிடையாது மேய்ப்பன், நீங்களும் தான் மேய்ப்பன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்கள் மற்றவர்களை கேர் பண்ணுங்க, கவனிங்க, ஆசீர்வதிங்க. அதற்காகத்தான் கர்த்தர் உங்களை பயன்படுத்த உங்களை அழைத்திருக்கிறார். 3 காரியத்தை சொன்னேன். வளர்ச்சியில் உதவி செய்கிறார். ரெண்டாவது உங்களுடைய டெஸ்டினியில் உதவி செய்கிறார், உங்களுடைய முடிவிலே உதவி செய்கிறார். இந்த மூணாவது இந்த தொடக்கத்துக்கும் முடிவுக்கும் நடுவில் உங்களை ஆண்டவர் தம்முடைய கரத்தினால் பலப்படுத்தி கொண்டே இருப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இதெல்லாம் செய்யணும்னா நாம் என்ன செய்யணும்? மூணே மூணு காரியத்தை மட்டும் சொல்கிறேன், வேகமாக குறித்து கொள்ளுங்கள். யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை வாசிப்போம். யோவான் சுவிசேஷம் 15, 4 மற்றும் 5 வசனங்கள்.
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால்
கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால்,
அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது.
கவனிங்க கவனிங்க, கொடி படரணும்னா கொடி செடியோட நிலைச்சிருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். யோசேப்பு கனிதரும் செடி. அந்த செடியில் எந்த கொடியெல்லாம் நிலைத்திருக்கிறதோ அந்த கொடிகள் வளரும். வசனத்தை அடுத்த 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 வார்த்தை என்ன போட்டிருக்கு?
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல்
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதே. உங்கள் கொடி படரணுமா? உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி வேணுமா? இயேசுன்ற செடி இல்லாமல் உங்களால் வளரவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்களேன். என்னைக்காச்சும் செடியை விட்டு தனியாக போயிட்டீங்கன்னா உலர்ந்து போய் விடுவீர்கள். செடியை விட்டு தனியாக போயிட்டா உங்களை எல்லாம் அப்படியே பறக்கி அக்னியிலே போட்டு விடுவார்கள். இயேசு சொன்னார், என்னிலே நிலைத்திருங்கள். இயேசுல நிலைச்சிருங்க. நான் உங்களை கேட்குறேன், ஒரு நாள் இங்கே ஆராதனைக்கு வருகிறீங்க, 6 நாள் உலகத்தில் இருக்கீங்க, இயேசு கூட இருக்கிறீங்களா? நீங்கள் போகிற எல்லா இடத்துக்கும் இயேசு வர்றாரா? அல்லது இயேசு வர்ற இடத்துக்கு நீங்கள் போகிறீங்களா? ஏன்னா இயேசு வராத சில இடங்கள் உண்டு, அந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது. ராமன் சொல்லுங்களேன், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்யக்கூடாது. இயேசு இல்லாமல் நீங்கள் எந்த காரியமும் செய்து விடாதீர்கள். அப்பொழுது உங்கள் வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் ஏன் வளரலை அப்படின்னா செடியில் நிலச்சி இருக்கலை. செடியை விட்டு அப்பப்போ நம்ம வெளியே போயிடுறோம். வெளியே போயிட்டு உள்ளே வரக்கூடாது. ஏன்னா வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு அப்படி இருக்காமல் செடியில் நிலைத்திருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, அவருடைய கரத்திற்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் என்ன செய்யுங்கள்? அடங்கியிருங்கள். கண்ணுக்கு தெரியாத கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே இருக்குது, அது செயல்படும் வரைக்கும் கரத்திலே அடங்கியிருங்கள். கடைசியாக கர்த்தரை நீங்கள் விசுவாசியுங்கள். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் உங்களை கண்மலையும் மேய்ப்பனுமாய் மாற்றுவார். அது வரைக்கும் விசுவாசியுங்கள், கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களுக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவருடைய பந்திக்கு நேராய் ஆயத்தமாவோம். சர்வ வல்லமை உள்ள தேவனே, அன்பின் ஆண்டவரே, எங்கள் தேவனால் எங்களுக்கு அப்படி ஆயிற்று, அவரே எங்களுக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் வலதுகரம் உயர்த்தி, ஆண்டவரே எங்களுடைய வளர்ச்சிக்கு நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகள் வளரணும், எங்கள் கொடிகள் வளரணும், நாங்கள் எடுக்கிற பிரயாசங்கள் வளரணும் ஆண்டவரே, எங்களுடைய திட்டங்கள் தீர்மானங்கள் வளரணும். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும், சுவர் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. எங்களுடைய வில் உறுதியாய் நிற்பதாக, நாங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க கிருபை தருவீராக. எங்களை கண்மலையும் மேய்ப்பனுமாய் கர்த்தர் நீர் மாற்றுவீராக. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரில் நிலைத்திருக்க கிருபை தரணும். 6 நாளும் ஆண்டவருக்குள்ளே நிலைச்சிருக்கணும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருக்குள்ளே நிலைச்சிருக்கணும். கர்த்தரை அல்லாமல் வேறு இடத்துக்கு போகக்கூடாது. ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரை அல்லாமல் வேற ஒன்று செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவரே, உம்மிலே நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தை விசுவாசிக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய கரத்தில் இருக்கிற வல்லமையை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இந்த ஆராதனையில கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். பேர் பேராய் தனித்தனியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.